தயாவுக்கு பெரிய ஒரு நன்றியும் பாராட்டும். ஒரு அது சிறிய நிறுவனமோ பெரிய நிறுவனமோ முதல்ல கிழக்கு மாகாணத்தில் அதை நிறுவனத்துக்கு சல்யூட். ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான தொழில் முனைவோர்கள் வந்து பெரும்பாலான நிறுவனங்களை வந்து வடக்கில் நிறுவி கொண்டிருக்கிறார்கள். அங்கே வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்படுகிறது என்ற மாதிரியான ஒரு தோற்றப்பாடு இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அப்படி அல்ல, வடக்கும் கிழக்கும் எங்களுடைய இரு கண்களை போன்றது என்றும் நாங்கள் இணை பிரியாத ஒரு ஒரு இனம். ஒரு அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தில் தொழில்களை அதிகரிக்க வேண்டும், பொருளாதாரத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் ஒரு புள்ளி வச்சிருக்கிறீங்க. நிச்சயமாக அந்த புள்ளி பெரிய ஒரு அலைய மூலமாக மாறும். அடுத்தது இந்த ஆட்கள் கொஞ்சம் தான் வந்திருக்குது. நிறைய விவசாயிகளுக்கு சொன்னாங்க வரி இல்லை என்று சொல்லி கவலைப்பட வேண்டாம். இப்ப எல்லாம் வந்து கூட்டங்கள் வந்து ஒரு விடயத்தை நிர்ணயிக்கிறது தீர்மானிக்கிறது இல்லை. ஒரு கை தொலைபேசியே அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடங்கள்ல சேர்க்கக்கூடிய ஆட்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். நிச்சயமாக இந்த நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த ஆஹ் ஆரம்பம் என்பது வந்து ஏராளமான மக்களை சென்றடையும். ஆஹ் அதுலேயும் மாற்றம் இல்லை. நாங்கள் ஒரு ஒடுக்கப்பட்ட இனம் அல்ல ஒரு தோல்வியுற்ற இனம் அல்லது ஒரு விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிற இனம் என்றதை தாண்டி இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் வளரக்கூடிய இரண்டு வழிமுறைகளை எப்பொழுதும் வலியுறுத்தி கூறுவதுண்டு. ஒன்று பொருளாதார வளர்ச்சி, இன்னொன்று கல்வி வளர்ச்சி. எங்களுடைய கல்வியை வந்து நாங்கள் ஆஹ் மேலோக்கி கொள்ளுகின்ற பொழுது, எங்களுடைய பொருளாதார கட்டமைப்புகளை வந்து ஒரு பெரிய பாய்ச்சலோடு முன்னெடுக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய ஏராளமான விடயங்களை நாங்கள் அடைய முடியும் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. அதிலும் இந்த குறிப்பாக இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய உறவுகள், அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பண பலம், அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த தொழில் ஆற்றல்கள், இவை வந்து இந்த தாயத்திலே பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தியாக பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலே ஆஹ் இங்கே இருந்து வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய எங்களை போன்றவர்கள் அங்கேயே செட்டில் ஆகி அங்கேயே அவருடைய வாழ்வாதாரத்தை அல்ல குடும்பத்தை வாழ்க்கையை அப்படியே கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் ஒரு சிலர் வந்து அந்த தாயகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த மக்கள் படக்கூடிய வலிகள், அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் வாய்ப்பை முன்னெடுத்து கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இங்கே திரும்பவும் வந்து இங்கே சிறு சிறு தொழில்களையோ அல்ல பாரிய தொழில்களையோ ஏற்படுத்தி அதனூடாக ஒரு வேலை வாய்ப்பையும் ஒரு சொந்த வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொண்டு வருகிறது வழக்கமாக காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இது வந்து புலத்திலையும் சரி இங்கேயும் சரி சில ஒரு குழுவுக்கு வந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகள் பிடிப்பதில்லை, விருப்பத்தகாத ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன சொல்லிச்சுன்னா, எங்களோட இனம் எப்பொழுதும் ஒரு அடிமைப்பட்ட இனமாக, ஒரு வறுமைப்பட்ட இனமாக, ஒரு கையேந்திர இனமாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அவருடைய ஒரு குறிக்கோளாக இருக்கிறது. அப்படி அல்ல, எங்களுக்கும் எல்லா ஆற்றல்களும் இருக்கிறது, எல்லா திறமைகளும் இருக்கிறது, எல்லா வளங்களும் இருக்கிறது. நாங்களும் இந்த சமூகத்தில் ஒரு பொருளாதார கட்டமைப்பு கொண்ட ஒரு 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 வெல்த்தியான ஒரு இனமாக மாற முடியும், மாற்றி அமைக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களை போன்றவருக்கு தொடர்ச்சியாக இருக்கிறதுனால்தான் எந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் அவை எல்லா எல்லாவற்றையும் புறந்தள்ளிவிட்டு நாங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த மு தொழில் முயற்சி என்பது நிச்சயமாக அது வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கும் என்ற நம்பிக்கையோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். சரி, எங்களுடைய தயானுடைய நிறுவனம் பிரான்சிலே இருக்கிறது. ஒரு காலகட்டத்திலே ஏராளமான உணவுப் பொருட்கள் இலங்கையிலே இருந்து புலம்பெயர்ந்த தேசத்துக்கு ஏற்றுமதி ஆகப்பட்டது. காரணம் என்னன்னு சொன்னால், புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய சந்தை வாய்ப்பு என்பது பெரிது. அதுலேயும் குறிப்பாக இந்த ஈழத்தமிழருடைய சந்தை வாய்ப்பு என்பது எல்லா நாடுகளிலேயும் பரந்துபட்டிருக்கிறனால அந்த சந்தை வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அங்கே இருந்து செல்லக்கூடிய பொருட்களை வந்து எங்களுடைய மக்கள் மட்டுமல்ல, மாற்று மொழி பேசக்கூடிய அயல் நாட்டு மக்கள், இந்தியாவாக இருக்கலாம், பாகிஸ்தானாக இருக்கலாம், பங்களாதேஷாக இருக்கலாம், இந்த மக்களும் அதே ஒட்டிய கலாச்சாரங்கள், அதை ஒட்டிய உணவு பழக்க வழக்கங்களாக இருப்பதனால இந்த பொருட்கள் அங்கே வந்து ஒரு பெரிய சந்தை வாய்ப்பாக இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த காலப்போக்கிலே எங்களுடைய வளங்களுடைய அளவு குறைக்கப்பட்டு குறைக்கப்பட்டு குறைக்கப்பட்டு, அதாவது இங்கே இருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் வந்து தேவையான அளவு உற்பத்தி செய்ய முடியாத காரணத்தினால், அல்ல தேவையான அளவு இங்கே அந்த உற்பத்தியை எங்களுடைய மக்கள் குறைத்து கொண்டதன் காரணமாக அந்த பொருட்கள் வந்து வேறு நாடுகளிலே போய் நம்மவர்களே, உதாரணத்துக்கு இலங்கையை பிறப்பிடமாக, இலங்கையை தாயத்தை வதிவிடமாக கொண்டு புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான தொழில் முனைவோர்கள் வந்து இன்று அவருடைய ஃபார்மை வந்து சவுத் அமெரிக்காவில் டொமினிக்கன் ரிப்பப்ளிக்கிலே வைத்திருக்கிறார்கள், கியூபாவிலே வைத்திருக்கிறார்கள், பிரேசிலே வைத்திருக்கிறார்கள், ஏன் இந்தியாவிலே வைத்திருக்கிறார்கள், பங்களாதேஷிலே வைத்திருக்கிறார்கள். அதாவது கருவேப்பிலையில இருந்து கருத்த கொழும்பான் மாம்பழம் வரைக்கும் வட அமெரிக்க நாடுகளிலே உற்பத்தி செய்யப்படுகிறது. அதனுடைய காரணம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, எங்களுடைய தேசத்திலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த குவான்டிட்டி, அதாவது தொகை, அந்த அளவுக்கு இங்கே உற்பத்தி இல்லை. உற்பத்தி குறைந்து கொண்டு போறது காரணமாக இந்த பொருட்களை வந்து இன்னொரு நாட்டிலே கொண்டே வைத்து அங்கே உற்பத்தி செய்து அந்த பொருட்களை ஐரோப்பிய நாடுகளுக்கு கொண்டு வந்து சந்தைப்படுத்தி கொண்டிருப்பதை நாங்கள் கண்ணூடாக பார்க்கின்றோம். ஸோ அந்த நிலை மாற்றம் அடைய வேண்டும். அந்த நிலை மாற்றம் அடைகின்ற போதுதான் எங்களுடைய தன்னிறைவு பொருளாதாரத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதுக்காக எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சில முயற்சிகள் தான் இங்கே இருந்து எங்களுடைய பொருட்களை, எங்களுடைய உற்பத்திகளை, எங்களுடைய மரக்கறிகளை நாங்கள் ஐரோப்பிய சந்தைக்கு ஏற்றுமதி செய்கின்ற பொழுது ரெண்டு விதத்திலே எங்களுக்கு லாபம் அடையுது. ஒன்று வந்து இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய விவசாயிகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்க முடிகிறது. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு தொழில் ரீதியான ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்க முடிகிறது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த நாட்டுக்கு தேவையான டொலர்ஸை ஏதோ ஒரு வகையில நாங்களும் இங்கே கொண்டு வருவதன் ஊடாக இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு சிறிய பங்காற்றலை ஏற்படுத்துகிறது. ஸோ இதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், முதலாவது எங்களுக்கு ஒரு புரிதல் இருக்க வேண்டும்.
இந்த நிறுவனம் என்ன பொருட்களை உற்பத்தி செய்கிறது, அந்த பொருட்களை நாங்கள் எப்படி பாரிய அளவில் உற்பத்தி செய்து இந்த நிறுவனத்தோடு கை கோர்ப்பது, எந்த மாதிரியான புரிதல்கள் இல்லாட்டில் இதுல இவைகளும் சக்சஸாக வர முடியாது, விவசாயம் செய்யக்கூடிய எங்களுடைய மக்களும் சக்சஸாக வர முடியாது. காரணம் என்ன சொன்னா, இவர் இப்ப மரவள்ளி கிழங்கை ஒரு மூலதனமாக கொண்டு அந்த மரவள்ளி கிழங்கிலே இருந்து ஏற்படுத்தக்கூடிய ஏராளமான மூலப்பொருட்களை இங்கே இருந்து தயாரித்து வெளிநாட்டுக்கு கொண்டு போது இவருடைய முதலாவது பியூரிட்டி, அதாவது முதல் முதன்மையான வியாபாரமாக இருக்கிறது. அப்பொழுது நாங்கள் பூசணிக்காய் விதைச்சு போட்டு இவர் எடுப்பறன்னு சொன்னவர் நாங்கள் செய்து போட்டோம், இவர் எடுக்கலைன்னு சொல்லக்கூடாது. அப்ப அந்த புரிதல், இவர் என்ன பொருட்களுக்கான சந்தை வாய்ப்பை உருவாக்குகிறார் என்று சொல்லி சொல்லி அதற்கான மூலப்பொருட்களை நீங்கள் பாரிய அளவிலே செய்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்கும். அதே நேரத்தில் அவர்களுக்கு தேவையான மூலப்பொருட்கள் இங்கே கிடைக்கின்ற பொழுது அவர்களுடைய சந்தை வாய்ப்பை அவர்கள் அதிகரிக்க முடியும். இப்ப நான் என்ன பிரான்ஸ்ல இருக்கிறார், பிரான்ஸ்ல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆப்பிரிக்க நாட்டு மக்கள் வந்து அதிகமாக வாழக்கூடிய ஐரோப்பிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ். அப்ப பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க நாட்டு மக்களுடைய அன்றாட உணவு பழக்க வழக்கம் அப்படின்னா, நாங்கள் எங்களுக்கு எப்படி ஒரு சோறும் ஒரு புட்டும் ஒரு கீரைக்கறியும் முக்கியமோ அதே போன்று அவர்களுக்கு இந்த மரவள்ளி கிழங்கிலே உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் வந்து அவருடைய முதன்மையான உணவு. அது மரவள்ளி கிழங்கிலே களியை களி மாதிரி செய்வார்கள், மரவள்ளி கிழங்கை புட்டு மாதிரி செய்வார்கள், மரவள்ளி கிழங்கை அவிச்சு திரண்டுவார்கள், மரவள்ளி துவைச்சி செய்வார்கள். இந்த மாதிரியான அவருடைய தேசிய உணவாக இந்த மரவள்ளி கிழங்கு இருக்கிறது. அதுக்கு அந்த சைட்டிஸ் நாங்கள் இப்போ இப்போ நாங்கள் அன்னைக்கு வரையில கீரை அந்த அந்த மாதிரி முருங்கையில வர வைக்கிற மாதிரி அவர்கள் இந்த மரவள்ளி கிழங்கு இடையிலேயே ஏராளமான விதவிதமான கறிகளை செய்து சாப்பிடுவது அவர்களுடைய அன்றாட பழக்கம். அப்ப அந்த அந்த அது ஒரு பெரிய சந்தை. அங்கு அந்த சந்தையை பூர்த்தி செய்யறதுக்கான மூலப்பொருட்களை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் உற்பத்தி செய்து இவர்கள் போன்றவர்கள் அங்கே ஏற்றுமதி செய்வார்களா இருந்தால் நிச்சயமாக ஒரு விவசாய புரட்சியே செய்யலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தேவை அங்கே இருக்கிறது. ஆனா இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா, நாங்கள் செய்யக்கூடிய விவசாயம் என்றது ஒரு ரெண்டு பரப்பு காணி, ஒரு மூன்று பரப்பு காணி, ஒரு அஞ்சு பரப்பு காணிகளால் எங்களுடைய விவசாயம் குறுகி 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 வந்து நாங்கள் வந்து ஒரு பரப்புக்குள்ளே விவசாயம் செய்யக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கிறோம். அந்த நிலை மாற்றப்பட வேண்டும். ஏக்கர் கணக்கில் இன்றைக்கு தம்புலன்ற ஒரு இடத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா அங்கே வந்து இருந்து வரக்கூடிய மரக்கறி வகைகள் வந்து நாடு பூராகவே விநியோகிக்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி கண்டிருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, அவர்கள் செய்யக்கூடிய விவசாயத்தினுடைய பரப்பளவு வந்து அதிகமான. அவர்கள் ஒரு நாளும் ரெண்டு பரப்பிலே விவசாயம் செய்வதில்லை. இன்றைக்கு வடமாகாணத்திலே இருக்கக்கூடிய ஒரு நபர் ரெண்டு பரப்பிலே கரெக்ட் செய்கிறாருன்னு சொல்லி சொன்னா அவருக்கு அவருடைய அவருடைய முதலே வந்து அந்த ரெண்டு பரப்பு கரெக்ட் செய்யறதுக்கான ஒரு கிலோ கரெக்ட் அறுபது ரூபான்னு சொல்லி சொன்னால் தம்புலையில செய்யக்கூடிய கரெக்ட் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு செய்ய முடியும். காரணம் என்னன்னு சொன்னா, உங்களுடைய தொகைகள் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுடைய செலவு வந்து குறைஞ்சு கொண்டே போகும். நீங்க அஞ்சு பரப்பில் ஒரு ஒரு விவசாயம் செய்யறதுக்கும் ரெண்டு ஏக்கர்ல ஒரு விவசாயம் செய்யறதுக்கும் பெரிய அளவிலே உங்களுக்கு அங்க விரயம் இருக்காது. ஆனால் நீங்கள் பெரிய அளவிலே தோட்டங்களை செய்கின்ற பொழுது உங்களோட உற்பத்தி பொருட்கள் அதிகரிக்கின்ற பொழுது உங்களுடைய பிரைஸ் வந்து உங்களுக்கு வரக்கூடிய காஸ்ட், அதாவது நீங்கள் செலவழிக்கக்கூடிய பணம் என்பது குறைவாக இருக்கும். அந்த குவான்டிட்டி, அந்த கூடின தொகை வருகின்ற பொழுது, நீங்க சந்தைப்படுத்துகின்ற பொழுது பத்து ரூபாய் விலை குறைச்சு கொடுத்தாங்க கூட உங்களுக்கு ஸ்டில் ஏராளமான லாபத்தை ஈட்டிக் கொள்ள மாதிரி. அப்ப அந்த மாதிரியான சில சில நுணுக்கங்களை நீங்கள் கையாள வேண்டும். இப்ப நீங்க வந்து இங்க ஒரு அஞ்சு பரப்பு காணில மரவள்ளிக்கிழங்கை வச்சு ரெண்டாயிரம் கிலோ மரவள்ளிக்கிழங்கு இங்கே கொண்டு கொடுப்பதனால இவருக்கு ஓகே, இவர் பத்து பேர்கிட்ட ரெண்டாயிரம் கிலோ வேண்டும் பண்ணும்போது இவருக்கு இருபதாயிரம் கிலோ வந்துவிடும். ஆனா உங்களுக்கு ரெண்டாயிரம் கிலோ செய்யல இருக்கக்கூடிய காஸ்ட் என்பதும் செலவு என்பதும் நீங்கள் இருபதாயிரம் செய்யல இருக்கக்கூடிய செலவு என்பதும் பாரிய வித்தியாசம் இருக்காது. ஆனா நீங்க இருபதாயிரம் செய்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு வருஷத்துல ரெண்டு தரம் செஞ்சீங்கன்னா கூட நீங்க நாற்பதாயிரம் மரவள்ளிக்கிழங்குல பத்து ரூபா படி வச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நாலு லட்சம் ரூபா ப்ராஃபிட் வரும். அப்ப உங்களுக்கு ஒரு வருஷத்துல நாலு லட்சம் ரூபா காசு உங்களுக்கு வரைக்கும் உங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும். இன்னொரு ரெண்டு ஏக்கரை கூட வேண்டலாம், இன்னொரு ஒரு ஏக்கரை லீஸ் பண்ணலாம், அதுலேயும் நான் மரவள்ளி கிழங்கு செய்யலாம், அதையும் இதை கொண்டே கொடுக்கலாம் என்ற ஒரு இது வரும். அப்ப நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை முதலில் விளங்கி கொண்டு அதன் தன்மையை ஏற்றுக்கொண்டு அதை செய்கின்ற உங்களோட செலவு எவ்வளவு இருக்கும், நீங்கள் விற்கின்ற பொழுது உங்களுக்கு வருமானம் எப்படி வரும், இதை நாலு பேரோட சேர்ந்து நான் எப்படி செய்யலாம். இப்ப ஒரு ஒருத்தருக்கு பணபலம் இருக்கும், இன்னொருத்தருக்கு காணி பலம் இருக்கும், இன்னொரு நா நாலு பேர் காணி இருக்கும், இன்னொரு நாலு பேருக்கு காணி இருக்கும், ஆனால் அவர்கிட்ட காசு இருக்காது அதை உற்பத்தி செய்வதற்கு. அப்ப நீங்கள் அவரோடு எப்படி கைகோர்த்து பயணிக்கலாம். ஓகே, நான் இந்த கிழங்க தடியை பண்றதுக்கோ இறைக்கிறதுக்கோ மருந்துக்கோ நான் காசு தரேன், நீ இந்த காணியை ரெண்டு பேரும் சேர்ந்து வர்ற லாபத்திலே ரெண்டாக பிரிச்சு எடுக்கலாம் என்ற ஒரு இது வரும். மற்ற நான் இப்போ ஒரு முதல் முதலாக இவர் வடமாகாணத்தில் இந்த மரவள்ளி கிழங்கு சார்ந்த விடயத்தை பேசுகின்ற பொழுது ஒரு வீடியோ ஒன்று செஞ்சு போட்டோம். அதாவது மரவள்ளி கிழங்கிலே இருந்து வரக்கூடிய இலைகளை பிடுங்கி அதை ப்ராசஸ் பண்ணி அதை ஒரு ஒரு களியாக ஏற்படுத்தி அதை டீப்ஃப்ரீசரில் வச்சு இதை வெளிநாட்டுக்கு அனுப்பலாம். இதை அனுப்புவதனூடாக ஏராளமான பொருளாதாரத்தை எங்களுடைய மண்ணிலே உருவாக்க முடியும் என்ற ஒரு வீடியோ போட்டோம். கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ஏழு லட்சம் மக்கள் வந்து அந்த வீடியோ பார்த்தார்கள். நிறைய பேர் வந்து ஆர்வமாக இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த ப்ராசஸ் விளங்க அந்த அந்த அதனுடைய தன்மை விளங்கவில்லை. அதாவது மரவள்ளி கிழங்கு இல்லை என்று சொன்னீங்கன்னா அடிமட்டத்திலேருந்து மேலே மட்டும் முடிக்கக்கூடாது. உங்களுடைய மரவள்ளியையும் நீங்கள் காப்பாற்ற வேண்டும். அதிலிருந்து வீண் போகக்கூடிய இலைகளைத்தான் நீங்கள் அறுவடை செய்ய வேண்டும். அந்த இலைகளில் வந்து பணத்தது, மஞ்சளை, சரினது, காஞ்சது அதுகள் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான நிறைய விடயங்கள் இருக்கு. அதுகளை அந்த ஆட்களுக்கான தெளிவான விளக்கத்தை நாங்கள் கொடுக்கவில்லையா, அல்ல ஆட்கள் விளங்கிக் கொள்ளவே இல்லையா, அது அந்த அந்த ப்ராசஸ் வந்து பெரிய அளவிலே சக்சஸாக வரையில்லை. ஆனால் உண்மையிலே வடக்கிலே கிழக்கிலே செய்யக்கூடிய மரவள்ளி கிழங்கிலே இருந்து வரக்கூடிய அந்த இலைகளுக்கு ஒரு பாரிய சந்தை இருக்கிறது. அந்த சந்தையினூடாக நீங்க மரவள்ளி கிழங்க நாற்பது ரூபாய்க்கு விற்கிறீங்கன்னு சொன்னா அந்த இலையை கூட ஒரு கிலோ நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு விற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு மரவள்ளி கிழங்கிலே அடி அடியிலே இந்த அஞ்சு கிலோ மரவள்ளி கிழங்கு வருது, தண்டிலே இருந்து ரெண்டு கிலோ இலை வருதுன்னு சொன்னா அஞ்சு கிலோ இல்லை உங்களோட வருமானம், உங்களோட வருமானம் ஏழு கிலோ இருக்கும். அதை நீங்கள் அந்த ப்ராசஸ் அந்த அந்த விதிமுறைகளை அதை எப்படி கையாள வேணும் என்ற தெளிவுபடுத்தி அதனூடாக நீங்கள் அதில் கொண்டு தரும் போது நிச்சயமாக ஒரு பெரிய சந்தையை உருவாக்க முடியும்.
இது உதாரணத்துக்கு ஒரு மரவள்ளி கிழங்கு மட்டும் நான் உதாரணமா சொல்றேன். என்னன்னு சொல்லி சொன்னால் இவருடைய முதலாவது இலக்கு வந்து மரவள்ளி கிழங்கா தான் இருக்குது. ஏன்னு சொன்னா மரவள்ளி கிழங்குலேருந்து பால் செய்யலாம், மரவள்ளி கிழங்குலேருந்து பவுடர் செய்யலாம், மரவள்ளி கிழங்குலேருந்து களி செய்யலாம், மரவள்ளி கிழங்குலேருந்து ஃப்ரெஷ்ஷாயே அப்படி அனுப்பலாம், மரவள்ளி கிழங்கு உலை உடை உரிச்சு பதப்படுத்தி அதை பேக் பண்ணி அனுப்பலாம். இந்த மரவள்ளி கிழங்குலேயே ஏராளமான சிப் செய்யலாம், ஏராளமான விதவிதமான பொருட்களை வந்து இங்கே உற்பத்தி செய்து அவை ஏற்றுமதி செய்யக்கூடிய சந்தை வாய்ப்பு திறந்தே கிடக்கிறது. எங்களுடைய விவசாயிகளுக்கு இந்த விளக்கத்தை நான் நினைக்கிறேன். இந்த அண்ணன் நீங்க நீங்கள் இல்லைன்னு சொன்னாலும் இங்க இருக்கக்கூடிய ஆட்களை ஒவ்வொரு கிராமம் கிராமங்களாக விவசாயம் செய்யக்கூடியவர்களிடம் போய் இதை வந்து முதல்வருக்கு தெளிவுபடுத்தணும். மரவள்ளி கிழங்கு எடுப்போம், மரவள்ளி கிழங்கு இலி எடுப்போம்னு சொல்லி சொன்னா அவையுடைய நினைப்பு என்னன்னா, ஓகே நான் பிடுங்கி போட்டு ஒரு ரூபாய்க்குள்ள கட்டி போட்டு கொண்டு வந்து கொடுத்தா சரி என்று. அது அல்ல. அந்த கொண்டு வரக்கூடிய அந்த மரவள்ளி கிழங்கு இலை என்பது சுத்தமாக இருக்கணும். நீங்க தண்ணியில கழுவி அதில் இருக்கக்கூடிய பழுத்த இலைகளை பிடுங்கி மஞ்சள் இலைகளை பிடுங்கி அதில் நீட்டாக கொண்டு வரும்போது தான் அந்த அந்த இலையை அரைக்கின்ற பொழுது அந்த அரைத்து வரக்கூடிய அந்த அந்த பதம் என்பது பச்சை பசிரண்டு இருக்க வேண்டும். ஒரு கீரையை எப்படி நாங்கள் மசிச்சு சமைக்கின்ற பொழுது எப்படி பச்சையாக இருக்கிறதோ அதே போன்று அந்த மரவள்ளி கிழங்கு இலை இருக்க வேண்டும். அதில் ஒரு மஞ்சள் தன்மையாக இருந்தால் அது வந்து அந்த குவாலிட்டி கண்ட்ரோல்ல வராது. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் தெளிவுபடுத்த ஊடாக ஏராளமான மக்களை இதுக்கு உள்வாங்க முடியும். நீங்கள் கிழக்கில் இதை ஆரம்பித்திருக்கிறீர்கள். நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மக்களோட மக்களாக இறங்கி நின்று நீங்கள் கொஞ்சம் நேரத்தை செலவழித்து அவர்களுக்கு இந்த அறிவுரைகளை சொல்லி இந்த மாதிரியான இது இது இருக்குன்னு சொல்லி இரண்டு நாள் இரண்டு சொல் எங்களை மக்கள் வந்து எப்பவுமே வந்து ஒருவர் செய்வதை பார்த்து இன்னொருவர் அப்படியே கண்டினியூ பண்ணி கொண்டு போவோம். ஒரு ஆள் ஐம்பது ஏக்கர்ல மரவள்ளி செய்கிறாண்டா ஏதோ விஷயம் இருக்கு, நானும் ஒரு ஐம்பது ஏக்கர்ல மரவள்ளி செய்வோம் என்ற ஒரு மனநிலை வரும். அந்த மனநிலையை உருவாக்குவீங்களாக இருந்தால் இன்றைக்கு மேற்கத்திய நாடுகளுக்கு தேவையான இந்த மரவள்ளிக்கிழங்குகளை செய்யக்கூடிய உற்பத்தி பொருட்கள் வந்து தாய்லாந்திலே, இந்தோனேஷியாவிலே போன்ற ஆசிய நாடுகளிலே இருந்துதான் உற்பத்தி செய்து அங்கே போகுது. ஆனால் அங்கே யார் அதை வேண்டி விற்கணும்னு சொன்னால் நம்முடைய ஆக்கள். என்ன நம்மள எங்களுடைய ஆக்கள்லாம் அந்த கடையில வச்சுக்கிறோம். எங்கட பிரான்ஸ்ல போனீங்கன்னா பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய தமிழ் கடைகள் எல்லாத்திலேயுமே தமிழாக்களுக்கான பொருட்கள் இருப்பதை விட ஆப்பிரிக்கன் அந்த மக்களுக்கான பொருட்கள் அதிகமாக இருக்கும். காரணம் என்ன, அந்த சந்தை வந்து பெருசு. பிரான்ஸ்லேயே வந்து மூன்று லட்சம் இளைஞர்கள் இருக்கிறார்கள் சொன்னா மூன்று மில்லியன் ஆப்பிரிக்கன் இருக்கிறார். அப்ப இந்த சந்தை பெருசா அந்த சந்தை பெருசான்னா அந்த சந்தை பெருசு. அப்ப எங்களுடைய கடைக்காரர் வந்து ஒரு இருபத்தஞ்சு வீதமான எங்களுடைய பொருட்களை வச்சிருந்தா எழுபத்தஞ்சு வீதமான அந்த மக்களுக்கான பொருட்களை வச்சிருக்கிறார்கள். ஸோ சந்தை என்பது பெருசு. ஸோ இங்கே இருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய ஏராளமான இந்த மாதிரியான பொருட்கள் இருக்கிறது. அதுக்கான ஆட்கள் முன்னுக்கு வருகிறார்கள். இதிலே நீங்களும் இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய வர்த்தகரம் கைகோர்க்காட்டி இந்த விடயத்தை வந்து வெற்றிகரமாக கொண்டு செல்ல முடியாது. இந்த விஷயம் இந்த விடயம் வந்து வெற்றிகரமாக அமைகின்ற பொழுது இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் பலனடைய முடியும், இங்கே இருக்கக்கூடிய வறுமைக்கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் பயனடைய முடியும், ஒரு பெரிய ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும், பெரிய ஒரு பொருளாதாரத்தை உருவாக்க முடியும். இவர் செய்வதை பார்த்துட்டு அவர் வருவார், அவர் செய்வதை பார்த்துட்டு இவர் வருவார், இன்னும் நாலு பேர் வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்த முதலீடுகளை செய்வார்கள். செய்கின்ற பொழுது வேலை வாய்ப்புகள், சந்தை வாய்ப்புகள் அதிகரித்து கொண்டு போகும். இதுக்கு நீங்கள் எல்லாரும் என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா, முதலாவது முயற்சி செய்ய வேணும். ரெண்டாவது இந்த விடயங்களை வந்து உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். தெளிவுபடுத்த ஊடாக இப்ப இவர்கள் இங்கே ஃபேக்டரியை போட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் வேண்டி கொண்டு வர வேண்டியது தேவையில்லை.
மட்டக்களப்பிலே தொழிற்சாலை ஆரம்பித்ததன் நோக்கம் வந்து மட்டக்களப்பிலே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கான உற்பத்தியை பெருக்க வேண்டும், மட்டக்களப்பிலே இருக்கக்கூடிய மக்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான் இவர் இங்கே செய்கிறார். ஆனால் இப்ப மட்டக்களப்பை தாண்டி வேறு இடத்துல இருந்து இந்த பொருட்கள் வருமாக இருந்தால் நாளைக்கு இவர் இந்த ஃபேக்டரியை இங்கே மூடி போட்டு இவர் யாழ்ப்பாணத்திலே கொண்டு போய் போடலாம். அல்ல அந்த எங்கேருந்து அந்த பொருட்கள் வருதோ அங்கேயே கொண்டு போய் போடலாம். இங்கே வச்சு தான் செய்யணும் இல்லை. ஏன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட், அந்த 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 போக்குவரத்துக்கான செலவு என்பது அதிகமாக இருக்கும். வியாபாரம் செய்வர் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணுவார்கள். அப்ப இந்த மண்ணிலே இருந்து உற்பத்திகள் பெருக வேண்டும், இந்த மண்ணிலே வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் சொல்லி சொன்னால் இருக்கக்கூடிய விவசாயிகள், இருக்கக்கூடிய அரசு சார்ந்த நிறுவனங்கள், இருக்கக்கூடிய அமைப்புகள், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு தொழில் வாய்ப்பை உருவாக்குவதற்கு முன் வருகின்ற பொழுது நிச்சயமாக இது வெற்றிவாக சூடும் என்று சொன்ன நேற்று கதைக்கின்ற பொழுது சொன்னார், ஒரு மாசத்துக்கு ஒரு கண்டெய்னருக்கான சாமானை வந்து இவர் இங்கேருந்து கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. நாற்பது அடி கண்டெய்னர் சொன்னா கிட்டத்தட்ட நாற்பது டன் முப்பது டன் சாமான் வந்து அதுக்குள்ள வைக்க முடியும். இவர் மரவள்ளி கிழங்கு அப்படியே கொண்டே போடுறார். மரவள்ளி கிழங்கு அரைச்சி கூழாக்கி போட்டு ஒரு பழியா தான் கொண்டு வந்தா இவ்வளவு இந்த நிறைய நிறைய வந்து அதுக்கு வைக்க முடியும். யோசிச்சு பாருங்க, ஒரு இருபதனாயிரம் டன் முப்பதாயிரம் டன் மரவள்ளி கிழங்கு இந்த மண்ணில உற்பத்தி செய்தன்னு சொன்னா அதனுடைய பொருளாதாரம் எவ்வளவுக்கு வளரும், உங்களுடைய லாபங்கள் எப்படி இருக்கும். ஓகே, எனவே தயவு செய்து எல்லோரும் சிந்தியுங்கள், எல்லோரும் சேர்ந்து செயற்படுங்கள், கூட்டு முயற்சியாக வாருங்கள். உங்கள்ட்ட இருக்கக்கூடிய நன்மைகள் தீமைகள் உங்களுக்கு தேவைகளை வந்து இவரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். சில சமயங்களில் உங்களுடைய காணி இருக்கும், மரவள்ளி கிழங்கு கட்டை என்பது காசு இருக்காது, கதையுங்கள். சில நேரம் அதுக்கு கூட அவர்கள் ஆவணை செய்வார்கள். நிச்சயமாக ஒரு குறுகிய காலத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை இந்த மண்ணிலிருந்து வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு உங்களோட வந்து நன்றி கூறி வருகிறேன். நன்றி, வணக்கம்.